வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு ஔவை வாக்கு. இன்று Avvaiyar பாடிய நல்வழி எனும் நீதி நூலில் ஒரு பாடல். ஆற்றுப்பெருக்கு அற்றடி சுடும், அந்நாளும் அவ்வாறு ஊற்றுப்பெருக்கால் உலகூட்டும். ஏற்றவர்க்கு நல்ல குடி பிறந்தார் நல்கூர்ந்தார் ஆனாலும் இல்லை எனமாட்டார் இசைந்து. இந்த பாடலின் பொருள், ஆற்றில் தண்ணீர் வடிந்து வெயிலில் மணல் சுட்டாலும் அந்த ஆறு ஊற்று நீரால் மக்களுக்கு உதவும். அதுபோல் நல்ல மனம் படைத்த ஆன்றோர்கள் தாங்கள் வறுமையுற்ற காலத்திலும் தன்னிடம் வந்தவர்களுக்கு இல்லை என்று கூறாமல் தம்மால் இயன்ற ஈகையைச் செய்வர் என்று கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல் கூறுகின்றார் ஔவை.